வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. வருகிற ஜனவரி 23ஆம் தேதி பிரதமர் மோடி சென்னையை அடுத்துள்ள மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரம்மாண்டமான பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொள்ளக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் அநேகமாக தேசிய ஜனநாயக கூட்டணி இறுதி வடிவம் பெறும் என்ற நம்பிக்கை அதிமுக பாஜக இரண்டு கட்சிகள் மத்தியிலும் இருக்கிறது. இதிலே கடந்த ஜனவரி 17ஆம் தேதியிலிருந்து இன்னொரு கூடுதலான விஷயம் என்னவென்றால், TTV Dhinakaran அவர்கள் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு திரும்புகிறது. சில மாதங்களுக்கு முன்பு வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த TTV Dhinakaran தனக்கு அங்கே உரிய மரியாதை இல்லை, தனக்கு உரிய கௌரவம் இல்லை என்ற நிலையில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்று அறிவித்து வெளியேறிவிட்டார். அப்போது அவர் சொன்னார், tamil nadu பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்த கூட்டணியை சரியாக கையாள தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு தான் அப்போது அந்த கூட்டணியிலிருந்து TTV Dhinakaran வெளியேறினார். இந்த நிலையில் கடந்த ஜனவரி 17 எம்ஜிஆர் பிறந்த தினத்திலிருந்து TTV Dhinakaran தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மீண்டும் திரும்புவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்பது அவருடைய பேட்டியில் இருந்தே அதை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுள் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்று சொல்லிக் கொண்டு வந்தனர். இன்னும் சொல்ல போனால் ஓரிரு வாரங்களுக்கு முன்பு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தார். அமித்ஷாவை சந்தித்துவிட்டு டெல்லியிலே அவர் பத்திரிகையாளர்களை பார்த்தபோது ஓபிஎஸ் பற்றி கேட்ட கேள்விக்கு ஓபிஎஸ் எல்லாம் இனிமேல் மீண்டும் அதிமுகவுக்கு வர வாய்ப்பே இல்லை, உங்கள்கிட்ட 50 முறைக்கு மேலே சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப எங்கிட்ட இதை கேட்காதீங்க என்று ஒரே அடியாக அந்த கேள்விக்கு மறுத்து பதிலளித்தார். அதே நேரம் TTV Dhinakaran தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறுமா என்ற கேள்விக்கு நாங்கள் சில கட்சிகளோடு பேசிக்கிட்டு இருக்கோம், அதை பத்தி இப்ப வெளியே சொல்ல முடியாது என்று முதல் அறிகுறியை டெல்லியில் ஆரம்பித்து வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு அடுத்ததாக ஜனவரி 17 எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பிறகு TTV Dhinakaran சென்னையில் பத்திரிகையாளர்களிடம் பேசிய போது, நான் அம்மாவால் அரசியலுக்கு வந்தவன், எனக்கும் மனசாட்சி இருக்கிறது, 2021 மீண்டும் அம்மா ஆட்சி அமைய வேண்டும் என்று விரும்பிய நல்ல உள்ளங்கள் என்னை மீண்டும் அழைத்தார்கள், அதிமுக கூட்டணிக்கு அழைத்தார்கள். ஆனால் அப்போது அது முடியாமல் போனது. அப்ப நான் என்ன சொன்னேன், நான் கூட தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று கூட நான் ஒரு நிலைப்பாடு எடுத்தேன். ஆன போதும் அப்போது அந்த கூட்டணி அமையாமல் போனது, அதிமுக ஆட்சியும் அம்மா ஆட்சியும் அமையாமல் போனது. இப்ப மீண்டும் 2026 அம்மா ஆட்சி அமைய வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் என்னிடம் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். நாங்கள் ஒரு சிறிய கட்சி தான், அதான் TTV Dhinakaran டோனே இந்த பேட்டியில மாறி போச்சு. நாங்கள் இடம்பெறும் கூட்டணி, நாங்கள் மிகப்பெரிய சக்தி என்றெல்லாம் ஏற்கனவே சொல்லி வந்தவர், நாங்கள் ஒரு சிறிய அணிலை போன்றவர்கள் தான், நாங்கள் ஒரு சிறிய கட்சி தான், எனவே நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோமோ அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர் தான் இதை அறிவிக்க வேண்டும் என்று ஒரு பேட்டியை அன்று ஜனவரி 17 கொடுத்தார். இந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி முடிந்த பிறகு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு செந்தமிழன் அவர்கள் அக்கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துக்கு சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களிலிருந்து அன்றைக்கு வந்திருந்த அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்களை அழைத்தார். அவர்கள் அங்கே சென்றபோது அவர்களிடம் ஒரு இன்டோர் மீட்டிங்கில் பேசினார் திரு செந்தமிழன். அதாவது வருகிற ஜனவரி 23ஆம் தேதி பிரதமர் மோடி சென்னையிலே மதுராந்தகத்திலே கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அந்த கூட்டத்தில் நம்ம தலைவர் கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களிலிருந்து அந்த கூட்டத்துக்கு திரட்டி வர வேண்டும். அதாவது பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்துக்கு சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களைச் சேர்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் ஒரு மாவட்டத்துக்கு 500 பேர் இந்த கூட்டத்துக்கு அழைத்து வர வேண்டும். அதற்கான வாகனங்களை இப்போதே புக் செய்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு திரு செந்தமிழன் சொன்னதுதான் முக்கியம். மறு அறிவிப்பு, நாங்கள் அப்படி இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் நானே உங்களை தனிப்பட்ட முறையில் உங்களை கான்டாக்ட் பண்ணி நான் பேசுவேன், அது வரைக்கும் இதுதான் நிலைப்பாடு என்று பிரதமர் மோடியுடைய கூட்டத்துக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் வேன் பிடித்து வர வேண்டும் என்ற அறிவுறுத்தலை அன்றைய ஜனவரி 17ஆம் தேதி நடந்த கூட்டத்திலேயே செந்தமிழன் கூறினார். இந்த நிலையில்தான் உடனடியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர்கள் அவர்கள் வந்து அவரவர் ஏரியாவில் இருக்கக்கூடிய அதிமுக மாவட்ட செயலாளர்களுக்கு ஃபோன் போட்டு, அண்ணன் என்ன இப்படி சொல்றாங்க, நான் கூட்டணிக்கு வந்துட்டோமா என்றெல்லாம் இவர்களாகவே விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் TTV Dhinakaran அன்றைக்கு கொடுத்த பேட்டியில் கொஞ்சம் தன்னுடைய நிலைப்பாட்டை, அதாவது யார் துரோகி, யார் நண்பன், யார் எதிரி என்றெல்லாம் தேர்தல் நேரத்தில் பார்க்க முடியாது என்ற கோட்டை மறுபடியும் சொல்லி, அவர் பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அந்த மேற்கோளை மறுபடியும் சொல்லி சற்று தனது நிலைப்பாட்டில் இருந்து இறங்கி வந்த நிலையில் அன்றே அமமுக மாவட்ட செயலாளருக்கு இப்படி ஒரு அறிவுறுத்தல். அதனால் மோடியுடைய பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஒரு அங்கமாக மீண்டும் TTV Dhinakaran மேடை ஏறுவார் என்ற நம்பிக்கை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர்களுக்கு இருக்கிறது. இது ஒரு பக்கம். அதே நேரம் நாம் டிடிவி தினகரனுக்கு மிக மிக நெருக்கமான சிலரிடம் இது பற்றி பேசிய போது, நீங்க சொல்ற அத்தனையும் உண்மைதான், வாஸ்தவம் தான், நடந்த விஷயங்கள் தான். ஆனால் இன்னைக்கு ஜனவரி 19ஆம் தேதி வரை டிடிவி தினகரனுக்கு அவங்க வந்து, அதாவது பாரதிய ஜனதா கட்சியின் டெல்லி மேலிடத்திலிருந்து என்ன ஆஃபர் அப்படிங்கிறத இதுவரை நாம் பேசியது அவரிடம் ஜனவரி 19 மாலை. இந்த நிமிடம் வரை டிடிவி தினகரனுக்கு இத்தனை சட்டமன்ற தொகுதி, என்ன சின்னம், அதிமுக கூட்டணியில் அவருக்கு உரித்தான பங்கு என்ன என்பது பற்றி அவருக்கு எந்த தகவலும் வரவில்லை. இப்படி இருக்கும்போது அவர் இந்த நீங்க சொல்ற மாதிரி ஜனவரி 23 மோடியோடு மேடை ஏறுவது 90% உறுதி. ஆனால் 10% இன்னும் அவர் முடிவெடுக்க வேண்டியது பாக்கி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர் எத்தனை தொகுதி என்பது ஒரு பக்கம், எந்தெந்த சட்டமன்ற தொகுதிகள் என்பது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதில் டிடிவி தினகரன் அவர்களுடைய பேட்டியிலே முக்கியமான ஒரு நுணுக்கமான விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். அதாவது நாங்கள் ஒரு சின்ன கட்சி, நாங்கள் எந்த கூட்டணியில் இடம்பெறுகிறோமோ அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் தான் அறிவிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அவர் யாரை சொல்கிறார்? எடப்பாடி பழனிசாமி, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்தான் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறார். அவர் எங்கள் கூட்டணியில் டிடிவி தினகரன் இடம்பெறுகிறார் என்று அவர் அறிவிக்க வேண்டும் என்பதுதான் தினகரனுடைய விருப்பம், நிபந்தனை. ஆனால் இதுக்கு முன்பு என்ன நடந்தது என்றால், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி bjp நிர்வாகிகளிடம், அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு வருவதற்கு நான் சம்மதிக்கிறேன், ஏனென்றால் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் போல அதிமுக என்ற அதிகாரப்பூர்வ கட்சியை எதிர்த்து எந்த வழக்கும் போடவில்லை, அதிமுகவுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அவர் தாக்குதல் நடத்தவில்லை, அவர் எங்களை பற்றி வெவ்வேறு விதமாக விமர்சித்திருக்கிறார். அதெல்லாம் அரசியலில் எவ்வளவோ விமர்சனங்களை நாங்களும் செய்திருக்கிறோம், அவர்களும் செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இருவேறு முரண்பாடுகளான கருத்துக்களை வெளிப்படுத்தியவர்கள் எல்லாம் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். ஆனால் இவர் ஓபிஎஸ் மாதிரி கட்சிக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடவில்லை. அன்றே நாசுக்கா அவர் விலகி தனி கட்சி அமைத்து விட்டார். அதனால அவர் கூட்டணிக்கு வர்றதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அவருக்கு எத்தனை தொகுதிகள் என்ன என்பதெல்லாம் நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும், எங்ககிட்ட அதை கொண்டு வராதீங்க, அவர் பாஜகவின் உள் ஒதுக்கீட்டில் வந்ததாக இருக்கட்டும் என்று எடப்பாடி பழனிசாமி பாஜக மேலிடத்திலும் அன்றே சொல்லிவிட்டு வந்து விட்டார். அந்த நிபந்தனையின் பேரில் தான் அவர் டிடிவி தினகரன் உள்ளே வருவதற்கு ஒப்புதல் கொடுத்தார். ஆனால் டிடிவி தினகரனுக்கு ஜனவரி 19 வரை உங்களுக்கு இந்த கூட்டணியில் என்ன இடம், எத்தனை இடங்கள், என்னென்ன விஷயங்கள், மற்றபடி மேற்படி, அதாவது டிடிவி தினகரன் இப்போது உண்மையிலேயே அவருடைய மாவட்ட செயலாளர்கள் ஒரு 4-5 பேரிடம் வரை நாம் பேசிய போது உண்மையிலேயே அவரிடம் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு போதிய பொருளாதார பலம் இல்லை என்பதுதான் உண்மை என்று சொல்கிறார்கள். ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அவர் டிடிவி தினகரனுக்கு மிகவும் நெருக்கமானவர். அவர் ஒரு தொகுதிக்கு 20 கோடி ரூபாய் வரை செலவு செய்து நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம், நீங்க எங்கள்கிட்ட வாங்க என்று தொடர்ந்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் விஜய் கட்சியிலிருந்து, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தினகரனின் நண்பர் செங்கோட்டையன் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் விஜய் கட்சியோடு போய் கூட்டணி சேர்ந்தால் தேர்தல் செலவுக்கு அவர்களிடம் பணம் கேட்க முடியாது. அதே நேரம் திமுக தானாகவே ஆஃபரை அள்ளி வழங்குது. நாங்கள் ஒரு தொகுதிக்கு 20 கோடி வரை செலவு பண்ணி உங்களை ஜெயிக்க வச்சு எம்எல்ஏவை ஆக்கிடுறோம், உங்களுக்கு 14 சீட்டு நாங்கள் தர்றோம், நீங்கள் வாங்க என்று செந்தில் பாலாஜி கூப்பிடுகிறார். ஆனால் திமுக பக்கம் செல்வதற்கு டிடிவி யோசிக்கிறார். தன்னுடைய ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையும் இதனால் முடிந்துவிடும் என்று டிடிவி கருதுகிறார். ஏனென்றால் அவர் ஒருவேளை திமுக பக்கம் சாய்ந்தார் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அது போதும், நான் தான் அப்பயே நான் என்ன சொன்னேன், அவர்களை இயக்குவது திமுக தான் என்று சொன்னேன், அது இப்போது உண்மையாகிவிட்டது என்று எடப்பாடி சொல்லிவிடுவார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் பக்கமும் செல்வதற்கு வாய்ப்பில்லை, திமுக பக்கமும் செல்வதற்கு வாய்ப்பில்லை. இந்த நிலையில்தான் பாஜக மேலிட அழுத்தத்தின் பேரில் TTV Dinakaran தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கு இரண்டு மனசாக முதல் கட்ட சம்மதத்தை வெளியிட்டார். அதாவது அவர்களிடம் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு உரிய இடங்கள் என்ன என்பது பற்றிய இறுதியான ஒரு ஒப்புதல் இதுவரை அவருக்கு வழங்கப்படவில்லை. அதனால் ஜனவரி 19ஆம் தேதி மாலை வரை அவர் மோடியுடைய கூட்டத்துக்கு செல்வதா வேண்டாமா என்ற குழப்பத்தில் தான் இருக்கிறார். அதே நேரம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர்கள் மோடியுடைய மீட்டிங் செல்வதற்கு வாகனங்களை புக்கிங் செய்ய ஆரம்பித்து விட்டனர். தேவைப்பட்டால், அதாவது ஒருவேளை இந்த கூட்டத்துக்கு தினகரன் செல்லவில்லை என்பது நாளையோ அல்லது நாளை மறுநாளோ முடிவானால் அவர்கள் புக் செய்த பணமும் அவ்வளவுதான். இதற்கிடையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு உள்ளேயே டிடிவி தினகரனின் இந்த முடிவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் மீண்டும் நாம் ஏன் எடப்பாடியோடு சேர வேண்டும், அப்படி என்றால் நாம் எடப்பாடியை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு விட்டோமா, அவரை முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை அந்த கூட்டணியில் சேர்வது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றெல்லாம் TTV Dinakaran சில மாதங்களுக்கு முன்பு வரை வெளிப்படையாக சொன்னாரே. அப்படியானால் இப்போது எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நாம் எடப்பாடியோடு மேடையை பகிர்ந்து கொள்வது? அதற்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்திடமே போய் சென்று விடலாமே, எதிரி நண்பன் துரோகி யாரும் இல்லை என்று அவர் தானே சொன்னார். அப்படி என்றால் நம்முடைய கட்சியின் இருப்பை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அடுத்த சட்டமன்றத்தில் நமக்கு எம்எல்ஏக்கள் வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் போனால் ஒன்றும் கிடைக்காது, அதுக்கு பேசாம திமுக பக்கமே போயிடலாமே என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் டெல்டா மாவட்டம் உட்பட சில மாவட்டங்களில் இருந்து குரல்கள் இப்போதே உள்ளுக்குள் எழ ஆரம்பித்து விட்டன. அவர்களில் சிலர் சசிகலா அவர்களை சந்தித்து, நீங்க வந்து டிடிவி தினகரன்ட்ட நீங்க சொல்லுங்க, மீண்டும் எடப்பாடி பக்கம் போய்விட வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று அவர்கள் சசிகலாவிடம் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் டிடிவி தினகரனுக்கு நெருக்கமானவர்களிடம் நான் பேசிய போது ஜனவரி 19 இரவு வரை TTV Dinakaran மோடியுடைய கூட்டத்தில் மேடையேறுவது பற்றி எந்த முடிவும் எடுக்கவில்லை. பியூஷ் கோயல் 21ஆம் தேதி இங்கே வருகிறார். அவர் ஒரு செய்தியை எடுத்துக்கொண்டு வருவார். அதிலே எத்தனை சீட்டு, என்னென்ன விஷயங்கள் என்றெல்லாம் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதற்கு தினகரன் ஒப்புக்கொண்டால் மட்டுமே அவர் மோடியோடு மேடை ஏறுவார் என்று சொல்கிறார்கள். ஒருவேளை மோடியுடன் எடப்பாடி அவர்களுடன் TTV Dhinakaran மேடையேறினால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஒரு கழகம், உட்கட்சி கழகம் உருவாகவும் வாய்ப்பிருக்கிறது என்பதும் ஒரு பக்கம் டெல்டாவிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர்கள் பட்டியல் ஜனவரி 18ஆம் தேதி இரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் 5 பேர் தான் இப்போது இருக்கிறவர்கள். அதாவது இதுவரை மாவட்ட தலைவர்களாக இருந்தவர்களில் 5 பேர்கள் மட்டும்தான். திண்டுக்கல் மாநகர் மாவட்டத்தை சேர்ந்த துரை மணிகண்டன், வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பேர்ணாம்பட்டு சுரேஷ்குமார், சென்னையிலே டெல்லி பாபு உள்ளிட்ட 5 மாவட்ட தலைவர்கள் மட்டுமே மீண்டும் மாவட்ட தலைவர்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற அனைத்து மாவட்ட தலைவர்களும் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ் வலிமையாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்திற்கான மாவட்ட தலைவர்கள் பட்டியல் இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் டெல்லி மீட்டிங் முடித்துவிட்டு ராகுல் காந்தி ஜனவரி 17 அன்று நடத்திய அந்த மீட்டிங்கை முடித்துவிட்டு சென்னை வந்துள்ள செல்வ பெருந்தகை உற்சாகமாக சில அடுத்தடுத்த, அதாவது மாநில செயற்குழு கூட்டம், இன்று வேட்பாளர் ஆய்வுக்குழு கூட்டம் உள்ளிட்ட கூட்டங்களை வேக வேகமாக நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே டெல்லி மீட்டிங்கில் நீங்க உங்க வேலையை பாருங்க, கூட்டணி பற்றி எங்கள் வேலையை நாங்க பார்க்குறோம், அதை பத்தி நீங்க எந்த கமெண்ட்டும் பப்ளிக்ல பண்ணாதீங்க என்ற ராகுல் காந்தியின் உத்தரவின்படி செல்வ பெருந்தகை உற்சாகமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே நேரம் இந்த மாவட்ட தலைவர்கள் பட்டியலை வைத்துக் கொண்டு பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க ராகுல் காந்தியுடைய அந்த SSA திட்டத்தின் கீழ் இந்த மாவட்ட தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனால் செல்வ பெருந்தகையுடைய மாநில தலைவர் பதவி அதற்கு கூட ஒரு ஆபத்து இருக்கிறது என்ற வகையிலும் இந்த மாவட்ட தலைவர்கள் நியமனத்தை வைத்து ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சியிலே மீண்டும் ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் இன்றைய அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளோடு நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.